தென்றலோடாடும் நாணலே அத்தியாயம் ஒன்பது. வயலுக்கு செல்வதற்கு வேகமாக காலை உணவினை உண்டு கொண்டிருந்த தன் தந்தை மாணிக்கத்தை கண்ட நித்திலா கையில் இருந்த செய்தித்தாளை மூடி வைத்துவிட்டு அவரின் அருகில் வந்து அமர்ந்தாள். எதுக்குப்பா இப்படி வேகமா சாப்பிட்றீங்க? நல்லா மென்னு சாப்பிட்டா தானே உடம்புக்கு நல்லது, அப்புறம் தானே சீக்கிரம் அஜீரணமாகும். ஏற்கனவே உங்களுக்கு சுகர் வேற கூறியவாறு அருகில் இருந்த தண்ணீரை எடுத்து கொடுத்தாள். என் மக டாக்டராக போறா, அதுக்கப்புறம் எனக்கு என்னம்மா கவலை சொல்லு? எனக்கு ஏதாவதுன்னா ஒரு நிமிஷத்துல நீ வந்து பாத்திர மாட்டையா? தன் மகளை நினைத்து சந்தோஷத்தில் பெருமிதத்துடன் கூறினார். அதை கேட்டு புன்னகை உதிர்த்தவளோ, நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுப்பா, இப்ப நீங்க மெல்ல சாப்பிடுங்க, ஏதாவது அவசரமான வேலைன்னா சொல்லுங்கப்பா, நான் செய்யறேன் என்றாள் நித்திலா. நீயே எப்பயாவது லீவ் கிடைச்சாதாம்மா வர்ற, அதுவும் மூணு நாளோ இல்லை நாலு நாளோ தான் இருக்க. முத நீ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்து உன் உடம்ப பார்த்துக்கோமா, அப்பாவே எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன்டா. என் செல்ல அப்பா, I love you very much பா, தந்தையின் தோளில் சாய்ந்து கொண்டு கூற, அதே நேரம் சித்தப்பா என அழைத்தவாறு உள்ளே நுழைந்தான் தனியன். வாண்ணே எழுந்து நின்று சந்தோஷமாக நித்திலா அழைக்க, ஆமா நீ எப்ப வந்த, சாப்பிட்றீங்களா சித்தப்பா கேட்டவாறு அங்கிருந்த ஒரு சேரில் அமர்ந்தான். நேத்து தானே வந்தேன், இன்னும் மூணு நாள் இங்கே தானே இருப்பேன். நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் சித்தப்பா, அவங்க கிட்ட அந்த பத்திரத்தை அப்பா கொடுத்துட்டு வர சொன்னாரு என்றவாறு கையில் வைத்திருந்ததை காட்ட, அம்மாடி நித்திலா அதை வாங்கி ஒரு மஞ்ச பையில வைமா என்றதும் சரி என்றவாறு அதனை வாங்கி கொண்ட நித்திலா தந்தை கூறியது போன்றே செய்தாள். சித்தப்பா நீங்க தாலுகா ஆபீஸ் போனதுக்கு அப்புறம் எங்க அப்பா போன் பண்ண சொன்னாரு. சரிப்பா. அதே நேரம் விஜய் ரூபனிடம் இருந்து தனியனுக்கு அழைப்பு வந்தது. சொல்லு மாப்பிள்ள, காலையில கூப்பிட்டேன் நீ எடுக்கவே இல்லையே பேசிக்கொண்டிருக்க தனியன் யாரிடமோ பேசிக் கொண்டிருப்பதை கண்ட நித்திலா, என்ன பத்திரம்ப்பா இது, எதுக்கு இன்னைக்கு தாலுகா ஆபீஸ் போறீங்க? தன் தந்தையிடம் தனியனின் அருகில் நின்றவாறே கேட்டாள். வயக்காடு பத்திரமா, உங்க பெரியப்பாவுக்கும் நமக்கும் கூட்டு பட்டாவா இருக்குல்ல, அது தனித்தனி பட்டாவா மாத்தணும், அதுக்கு தாம்மா. எதுக்குப்பா இப்படியே இருக்கலாம்ல? நித்திலா பேச அவளின் ஓசை தனியனின் கைபேசி மூலம் விஜயரூபனை சென்று அடைந்தது. அரசியல் வாழ்க்கைக்கு வந்து மூன்று மாதங்களை கடந்தாலும் நித்திலாவின் பேரழகு முகம் என்றும் விஜயனை சுற்றியே வந்தது. ஒரு நொடியில் நித்திலாவின் குரலை அறிந்து கொண்டவனுக்கு மனமோ அவளை காண துடித்தது. என்ன மச்சான் வெளியே இருக்கியா? ஏதோ பேச்சு குரல் கேக்குதே. இல்லடா, எங்க சித்தப்பா வீட்டுல இருக்கேன், என் தங்கச்சி தான் பேசிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு லீவு போடல, அதான் இங்க ஊருக்கு வந்திருக்கா. இரு நான் வெளியே வந்து பேசுறேன் என்ற தனியன் எழுந்து சென்றான். சரிடா, நீ எப்போ வருவ? மூணு மாசமா சொந்த ஊர் பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டிக்க, அவ்வளவு வேலையா என்ன?
என்றவனின் மனமோ விஜயன் ஊரினை விட்டு சென்றதிலிருந்து தன்னை அனைவரும் துச்சமாக பார்ப்பதைப் போல் நினைத்தான் தனியன். அப்படி இல்லை மச்சான், ரெண்டு மூணு மாசம் தேர்தல் வருதுல்ல, அதான் கொஞ்சம் வேலை அதிகம். எங்க அப்பா வேற இங்க இங்கேயே கொஞ்சம் அலைய வச்சுக்கிட்டு இருக்காருடா. சரிடா மாப்பிள்ள, நேரம் இருந்தா ஒரு எட்டு வந்துட்டு போ என்றவன் சிறிது நேரம் ஏதேதோ ஊரில் நடந்ததை பற்றி பேச நித்திலாவின் குரலை மறுபடியும் கேட்டுவிட மாட்டோமா என்ற நினைப்பில் தனியன் கூறியதை வேண்டா வெறுப்பாக கேட்டுக்கொண்டிருந்தான் விஜயரூபன். டே விஜயா, தன் தந்தை அழைக்கும் குரல் கேட்கவே, சரி மச்சான் நான் அப்புறம் பேசுறேன், எவனோ ஒருத்தனை பார்க்க போகணுமா. சரி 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 போயிட்டு வா என்றதும் விஜயரூபன் தன் கைபேசியை கட் பண்ணினான். சித்தப்பா நான் போயிட்டு வந்தேன் என தனியன் தன் பைக்கினை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். கச்சி வேஷ்டியும் பனியனும் அணிந்து தனியனுடன் விஜயன் பேசிக்கொண்டிருக்க தந்தை அழைத்ததும் படுக்கையில் மடித்து வைத்திருந்த வெள்ளை சட்டையை வேகமாய் எடுத்து போட்டான். உனக்கு கருப்பை விட வெள்ளதான் மாமா பொருத்தமாயிருக்கு என்று என்றோ ஒரு நாள் கூறிய இளையமதியின் வார்த்தை நினைவில் வர கண்ணாடியின் முன் சென்று நின்றான் விஜயரூபன். நீ சொன்னது சரிதான் புள்ள, ஆனா இது அந்த நித்திலாவுக்கு பார்க்கலையே கூறியவனின் மனதில் மூணு நாள் விடுமுறையில் நித்திலா வந்திருக்கிறாள் என்ற தனியனின் வார்த்தை உதித்தது. முதலில் ஊருக்கு செல்வதை பற்றி இன்று தந்தையிடம் பேச வேண்டுமென நினைத்த விஜயரூபன் குளிர் கண்ணாடியை எடுத்து மாட்டிக்கொண்டு கீழே சென்றான் விஜயரூபன். அதன் பின் தந்தையுடன் வேலை நிமித்தமாக செல்ல பின் மற்ற வேலைகள் என்று அன்றைய பொழுது சென்று இரவினை நெருங்கியது. முடிவுடன் தன் தந்தையின் முன் வந்து நின்றான் விஜயரூபன். என்னடா சொல்லு, அதிசயமா என் முன்னாடி வந்து நிக்கிற? நாளைக்கு நான் நம்ம ஊருக்கு போறேன்ப்பா. சரி எப்போ வருவ? ஒரு பத்து நாள் இருந்துட்டு வர்றேன். எதுக்காக போற? இது என்ன கேள்வி? எங்க அம்மா அங்க தனியா இருக்காங்க. அதுவும் இல்லாம நான் வந்து மூணு மாசம் கிட்ட ஆக போகுது, இன்னும் ஒரு நாள் கூட போகலப்பா. உங்க அம்மா நினைப்பு என்ன திடீர்னு இப்ப வந்திருக்கு உனக்கு? இங்க பாருங்க, உங்களை என் அப்பாவா நினைக்கிறதாலதான் சொல்லிட்டு போகலான்னு பார்த்தேன். உங்க விருப்பப்படி நான் அரசியல் வாழ்க்கை வந்தே சரி, ஆனா முழுசா உங்களை என் அடிமையாக்கும்னு நினைக்காதீங்க, அது மட்டும் நடக்காதுப்பா. சரி நான் இப்ப என்ன பண்ணேன்? கையில் இருந்த ஃபைலை மூடி வைத்தவாறு கேட்டார். நீங்களே கொஞ்ச நாள் உங்க வேலையை பார்த்துக்கோங்க, நான் திரும்ப வர வரைக்கும். நீ போனா திரும்ப வரமாட்டேன், ஏன்னா உங்க அம்மா ராஜேஸ்வரியோட வளர்ப்பு அப்படி. சரி, ஆனா ஒண்ணு, நானும் உன் கூட வர்றேன். வர வெள்ளிக்கிழமை முகூர்த்த நாள், அப்படியே உனக்கும் உன் மாமா மகனுக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணிடலாம் என்க. அதை கேட்டவனுக்கோ பொறுமை எல்லாம் மீற டேபிளில் இருந்த பூஜாடியை எடுத்து சுவரில் வீசினான். சத்தம் வெளியே கேட்டு நின்றிருந்த செக்யூரிட்டியும் கட்சிக்காரர்களும் பதறிக்கொண்டு சார் என்றவாறு வர, இது அப்பனுக்கும் மகனுக்கும் நடுவுல நடக்கிற பிரச்சனை, நீங்க வெளியே போங்க என்றதும் வந்தவர்கள் அனைவரும் வெளியேறினார். தன் மகனின் முன் வந்து நின்றவர், எனக்கு ஒத்த பையனா போயிட்டே ஏந்தாண்டா உன்னை ஒன்னும் பண்ணாம வச்சிருக்கேன், மகனையும் பொண்டாட்டியும் கவனிக்காம விட்டுட்டேன்னு நீ நினைக்கலாம், ஆனா உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரியாதுன்னு நினைச்சியா? கோபமாக நிற்கும் தன் மகனை கண்டு கேட்டார். அப்ப எல்லாம் தெரிஞ்சுதான் நீங்க இதை பண்ணிருக்கீங்க.
இங்க பாரு, எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் மட்டும் உன் அம்மாவுக்கு தெரிஞ்சது அப்புறம் நீ ஆசைப்படுறியே அந்த பொண்ணு உயிரோட இருக்க மாட்டா. நான் உன் நல்லதுக்கு தான் பண்ணியிருக்கேன், தேவையில்லாம எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, ஒழுங்கா உன் மாமா மகளை கல்யாணம் பண்ணிக்கோ. பொறுமையுடன் தன் மகனுக்கு புரிய வைக்கும்படி உரைக்க ஆக்ரோஷத்தில் இருந்தவனுக்கு மேலும் கோபம் அதிகரித்தது. என்னை மீறி நீயோ இல்லை என்னை பெத்தாளே அந்த ராஜ யோகேஸ்வரி, ரெண்டு பேரும் ஒன்றும் பண்ண முடியாது. நித்தில எனக்கு கிடைக்க நான் என்ன வேணாலும் செய்வேன். தடுக்க வந்தா பெத்தவங்கன்னு கூட பார்க்காம உன்னையும் உன் பொண்டாட்டியும் ரெண்டு பேரையும் கொல்ல கூட தயங்க மாட்டேன். அதே மாதிரி அவ மனசுலையும் நான் மட்டும்தான் இருக்கணும். விழிகளில் அனல் தெறிக்க ருத்ரமூர்த்தியாக கத்தினான். தன் மகனின் இந்த உறுதி, அதுவும் தங்களை விட அந்த பெண்ணை மேலாக நினைப்பது பரமசிவத்தை வேரோடு அசைத்தது. தந்தை என்றும் பாராமல் அவரின் கழுத்தை பிடித்து நெரித்தவன், இங்க பாரு, நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது, நாளைக்கு நீயும் என் கூட வர, அடுத்த முகூர்த்தத்துல நித்திலாக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிற, அதையும் மீறி ஏதாவது பண்ணுனா அப்புறம் நான் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன், முடிச்சிருவேன். எச்சரித்து விட்டு தன் கைபேசியை எடுத்து விட்டு மாடி ஏறினான். தொண்டை குழி இறங்க துரத்தியவாறு முற்றிலும் புதிதாக அசுரனாக தன் மகன் காண அதிர்ந்தே சோஃபாவில் சாய்ந்தார். இளமையின் வீரியம், எதையும் செய்ய தூண்டும் தைரியம், இரண்டு படிகளில் எட்டுகளாக வைத்துக்கொண்டு கண்ணிமைக்கும் நொடியில் அங்கிருந்து மறைந்தான் விஜயரூபன். காக்கும் தடுப்பாயிருந்த தன்னையே தாண்டி சென்ற பின் தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று தோண்ட யோசனையுடன் அப்படியே அமர்ந்தார் பரமசிவம். நன்றி.